திமுக காரன் எப்போதும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொல்லுவான். அதே தான் இவரு முடிச்சிருக்காரு. 7 வார்த்தை திருக்குறள், இவர் போட்டிருக்கிறது 3 வார்த்தை. பாக்கி 4 வார்த்தையை மக்களுக்கு சொல்லாம ஏமாத்ததானே பாக்குற நீ. இந்த இரட்டை வேடம் போட்டு நீ எப்ப மக்களை ஏமாத்த பார்த்தியோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு, நீ அன்பிட் அரசியல்வாதின்னு. நான் சொல்லிதான் தம்பி vijay கட்சி ஆரம்பிச்சார் கமலஹாசன் சொன்னாரு, அப்பயே முடிஞ்சு போச்சு. இது vijay மறுத்திருக்கணும்ல, அப்படி கமலஹாசன் சொன்னா நான் கட்சி ஆரம்பிக்கல, நான் தன்னெழுச்சியா தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு vijay மறுத்தாரா? 2026 தேர்தலில் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை திமுக எதிர்கட்சிகளுக்கு விழாமல் தடுத்து நிறுத்தி தன் கட்சிக்கு அந்த வாக்குகளை வாங்குவதற்கு திமுகவின் B-Team ஆக செயல்படுவதற்காக தான் இவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்ற அந்த விமர்சனம் தான் உண்மை.
ஸோ நடிகர் vijay TVK அவருடைய கட்சி, அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? குறிப்பாக வந்துட்டு இப்போ CAAக்கு வந்துட்டு எதிராக தான் அவர் கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது இவர் வந்து திமுகக்கு ஆதரவா இல்லை பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவரா? ஏன்னா அவர் வந்து பொட்டு வச்சு அதை அறிக்கை கொடுத்திருந்தாரு, ஒருவேளை அதை இண்டிகேட் பண்றாரா? இப்படியெல்லாம் பல்வேறு தரப்புல இருந்து விமர்சனமா வந்துச்சு. இப்படியான ஒரு சமயத்துல மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய CAAக்கு வந்துட்டு அவர் சொல்றாரு, தமிழகத்துல அதாவது பிளவு ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி மற்றவங்களாம் தமிழகத்துல வந்து அனுமதிக்க கூடாதுன்ற மாதிரி ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உங்க கருத்து என்னங்க சார்?
நடிகர் vijay நடிகர் விஜயாக தமிழகத்தினுடைய அசட், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அரசியல்வாதியாக அரைக்குறை அரசியல்வாதி அவருக்கு அரசியல் தெரியல. திமுக காரனா எப்போதும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொல்லுவான். அதே தான் இவரும் முடிச்சிருக்காரு. 7 வார்த்தை திருக்குறள், இவர் போட்டிருக்கிறது 3 வார்த்தை. பாக்கி 4 வார்த்தையை மக்களுக்கு சொல்லாமல் ஏமாத்ததானே பார்க்குற நீ. ஒரு திரைப்படம் சம்பந்தமாக GST தொடர்பாக ஒரு வசனம் பேசப்பட்ட பொழுது அதை கண்டித்து பேசிய தர்ம போராளி ஹெச் ராஜா அவர்கள் உங்களை ஜோசப் vijay என்று அடையாளப்படுத்தி விமர்சனம் செஞ்சார். அன்னையிலிருந்து வீறு கொண்டு எழுந்து வீரம் வந்துட்டு விஜய்க்கு ஒரு வீரம் வந்து உடனே வீர திருமகனாக எழுந்து ஜோசப் விஜய்னு தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். லெட்டர் கட்லேருந்து விசிட்டிங் கார்டுலேருந்து எல்லாத்தையும் ஜோசப் விஜய்னு போட்டார். ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார். உடனே ஜோசப் vijay திரும்பவும் விஜயாக அவதாரம் எடுக்கிறார். சி vijay ஆயிட்டார். சி ஜோசப் விஜயாக இருந்து அறியப்பட்டவர் சி vijay ஆனார். ஏற்கனவே ராஜாண்ணன் பேசுறதுக்கு முன்னாடி விஜயா இருந்தார். ராஜாண்ணன் பேசுறதுக்கு அப்புறம் அந்நியனா மாறி ஜோசப் vijay ஆனார். திரும்ப கட்சி ஆரம்பிக்க போனதுக்கும் அம்பியா மாறி விஜயா மாறிட்டார். உனக்கு ஏற்கனவே ஒரு இடத்துல பேசியிருக்கேன், உனக்கு ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் என்னால் அனைத்து தரப்பு மக்களையும் சமமாக அரசியல் ரீதியாக அணுக முடியாதுன்னு உனக்கு அவநம்பிக்கை இருக்கு. கிறிஸ்தவனாக இருந்தால் அதை செய்ய முடியாது என்ற அவநம்பிக்கை நீ இருக்க. ஆனால் ஹிந்துவாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டால் மட்டுமே நான் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தலைவனாக இங்கு முன்னேறி வர முடியும்னு நீ நம்புற. இந்த இரட்டை வேடம் போட்டு நீ எப்ப மக்களை ஏமாத்த பார்த்தியோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு, நீ அன்பிட் அரசியல்வாதின்னு.
உனக்கு ரசிகர் பட்டாளம் இருக்கலாம், உனக்கு ஓட்டு வங்கி இருக்கலாம், நீ வந்து நாளைக்கு ஜெயிச்சு முதலமைச்சராக கூட ஆகலாம். ஆனால் என் பார்வையில நீ அன்ஃபிட் அரசியல்வாதி. மக்களை துவக்க காலத்திலே ஏமாத்துறது. திராவிட கட்சிகள் ஏமாத்துச்சு இல்ல, தமிழ் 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 மேடைக்கு மேடை அடுக்கு மொழியிலும் மிதிகை மொழியிலையும் பேசி இந்த மக்களை முட்டாளாக்கச்சு இல்ல. அந்த வேலையை தான் நீ இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிற.
பட் அதுதானே சார்.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்துச்சுமா, நான் சொல்லி தான் தம்பி vijay கட்சி ஆரம்பிச்சார் கமலஹாசன் சொன்னாரு, அப்பயே முடிஞ்சு போச்சு இது. அதை அவர் மறுக்கல, vijay மறுத்துருக்கணும்ல. அப்படி கமலஹாசன் சொன்னா நான் கட்சி ஆரம்பிக்கல, நான் தன்னெழுச்சியாக தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு vijay மறுத்தாரா? மறுக்கல. அப்ப கமலஹாசன் பேச்சக்க ஆரம்பிச்சுக்கிட்டு கட்சி ஆரம்பிச்சாருன்னா இவர் 2026 தேர்தலில் திமுகவுக்கு எதிரான ஓட்டுக்களை திமுக எதிர்கட்சிகளுக்கு விழாமல் தடுத்து நிறுத்தி தன் கட்சிக்கு அந்த வாக்குகளை வாங்குவதற்கு திமுகவின் B-Team செயல்படுவதற்காக தான் இவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்ற அந்த விமர்சனம் தான் உண்மை. சில பேர் பிஜேபியோட B-Team, BJP இவருக்கு வந்து 100 கோடி ரூபா பணம் கொடுத்து பிஜேபி ஒரு கட்சி ஆரம்பிச்சு சொல்றது 100 கோடி அங்கே அண்ணாமலை கிட்ட கொடுத்தா ஒரு 1000 கோடிக்கு செலவு பண்ணுவார், பிரம்மாண்டத்தை காட்டிடுவார். எங்க கட்சி நாங்கள் 100 கோடி செலவு பண்ணி வளர்க்காம நாங்கள் vijayக்கு கொடுத்து அவர் கட்சி ஆரம்பிக்கிறோம். இப்படி ஒரு பைத்தியக்காரன் வேண்டாம். ஆனால் இதை திமுக செய்யும். ஆனால் ஏற்கனவே கமலுக்கு செஞ்சிச்சு. கமலை சொன்னாரு, கமல் இப்ப கூட்டணியில் சேர்த்தாங்க, பிரச்சாரத்துக்கு மட்டும் சீட்டு கிடையாது. ஓகே எசமா எசமா சொன்னா சரிதான் அப்படின்னு கமலஹாசன் ராஜ்யசபா சீட்டுக்கிட்டு ஓடி போயிட்டார். கரெக்டுங்களா? நீ ஆம்பளை இருந்தா என்ன பண்ணிருக்கா? டார்ச் லைட்லாம் தூக்கி அடிச்ச, டிவி எல்லாம் உடைச்ச. மு.க. ஸ்டாலினுக்கு அவமானம்னா என்ன சொல்லணும்னு கேட்டாக்கா ஒத்த பேர் சொன்னா போதும். மு.க. ஸ்டாலின்னு சொன்னேன், உதயநிதி ஸ்டாலின்னு சொன்னேன், உதயநிதி ஸ்டாலின் சொன்னேன், மு.க. ஸ்டாலினுக்கு அவமானப்படுத்தினதா அர்த்தம். மீட்டிங்ல எல்லாம் பேசினேன். போய் கரூர்ல நின்றுட்டு முதல் தீவிரவாதி ஹிந்து தீவிரவாதின்னு பேசினேன். என்னென்னமோ பேசின இல்ல, ஏதேதோ செஞ்சு இல்ல. உன்னை எங்க வானதிய பீச்சக்கடலை எட்டி ஓச்சி தோக்கடிச்சு அனுப்புனாங்கல்ல, நீ வந்து அதுக்காக தான் நீ காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு போனா நீ தில்லாட. ஏன் நீ 3.5% ஓட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கியிருக்கையா? விடுதலை சிறுத்தைகள் வட மாவட்டத்தில் மட்டும்தான் 3.5% ஓட்டு வச்சிருக்கான். அவன் 2 சீட்டு வாங்கிட்டு போயிட்டான். நீ தமிழ்நாடு ஃபுல்லா 3.5% ஓட்டு வச்சிருக்க, உனக்கு சீட்டே கிடையாதுன்ட்டான். கலைஞர் நாச்சி இதயத்தில் இடம் பாரு, ஸ்டாலின் அதிகம் சொல்ல. இதுக்கு 7 நாள் கூட்டணி பேச்சுவார்த்தை, 7 நாள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியில ஒரு ராஜ்யசபா சீட்டு 2025 தர்றேன். அது நாளை கிடையாது, 2025 தர்றேன். அதே போலயே 2031 திரு vijay அவர்கள் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை திமுகவோட நடத்தி ஒரு எம்பி சீட்டை வாங்கிட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு ஒதுங்க போறான்னு நினைக்கிறேன். பாவம், நல்ல பிள்ளை, நல்ல நடிகை, அவன் நடித்தா 300 கோடி ரூபாய் இந்த ஊரில் பிஸ்னஸ் இருக்குது சினிமாவுக்கு. இன்னும் 10 ஆண்டுகள் இதே தன்மையில் அவர் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் அவருக்கு பிஸ்னஸும் இருக்கக்கூடிய தொழிலை விட்டுட்டு நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி திமுக காரன் பேச்சை கேட்டுக்கிட்டு அரசியல் கட்சி ஆரம்பித்து 10 வருஷத்துல வருஷத்துக்கு வந்து ஒரு 100 கோடி ரூபா சம்பாதிப்பார்னா 10 வருஷத்துல ஒரு 1000 கோடி ரூபா சம்பாதிக்கக்கூடிய சம்பாரத்தை இழந்துட்டு அரசியலுக்கு வந்திருக்கிய பாவம் vijay நீனு. உன்னை நினைச்சு நான் பரிதாபப்படுகிறேன். உன்னை நினைத்து நான் வந்து இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன், உனக்கு ஆண்டவன் நல்ல புத்தியை கொடுக்கட்டும், உனக்கு ஆண்டவன் நல்ல செயலை கொடுக்கட்டும், நீ மிகச்சிறந்த அரசியல்வாதியாக வரணும். அதுக்கு கமலஹாசன் பேச்செல்லாம் கேட்டால் உருப்பிட மாட்டேன், தயவு செஞ்சு அவர் பேச்சை கேட்டு நீ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா இப்பயே கலைச்சிடு. உன்னை நம்பி வர தொண்டன் வாழ்க்கையாச்சும் நல்லா இருக்கும். உனக்கு பாலாபிஷேகம் செய்கிறான், உனக்கு தேனாபிஷேகம் செய்கிறான், உன் கட்டவட்டை வணங்குறான், சூடம் காட்டுறான். உன் மேல் பைத்தியமாக இருக்கக்கூடிய இளைஞர்களை நீ நல்வழிப்படுத்த வேண்டுமே தவிர கமலஹாசன் பேச்சை கேட்டு நீ வீணாக்கி நீனும் வீணா போய் அவர்களை வீணாக்கி விடார்கள், அவர் எதிர்காலத்தை நாசமாக்கி விடாதீர்கள். இதுதான் உங்களுக்கு திரும்ப சொல்றோம்.
சார், ஆனால் இந்த இடத்துல தமிழ்நாட்டை மக்களை பொறுத்த வரைக்கும், அதாவது எம்பிபிஎஸ் படிக்கணும்னா நீட் எக்ஸாம் எப்படி தேவையா, அந்த மாதிரி அரசியலுக்கு வரணும்னா ஒரு சினிமா நடிச்சு பிரபலம் ஆனால் போதும் வந்து சாதிச்சிட்டான்னு நினைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
இல்லைம்மா, இப்போ வந்து
இல்லை கேரளாவோ மற்ற மாநிலங்களோ சினிமா துறையும் இல்லை சினிமா துறையை பார்க்கும்போது சினிமாவை பார்க்குறாங்க. அதே சினிமா ஆட்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது அவங்க ஒத்துவருமா இல்லையான்றது தெளிவாக டெசிஷன் எடுத்துடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லையே சார்.
இல்லைம்மா,
இது வந்து எப்படி?
சினிமா ஆட்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவார்கள் என்றால் உலகின் மாபெரும் நடிகர் சிவாஜி கணேசன் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். எம்ஜிஆர் சாவுக்கு அப்புறம் தானே அவர் வந்து தமிழக முன்னேற்ற முன்னணி ஆரம்பித்தார். நாங்கள்லாம் சிவாஜி ஃபேன். சிவாஜி கட்சி ஆரம்பிக்கணும் அவ்வளோ ஓடிப்பட்டோம் காலேஜ் டேஸில். போய் தமிழக முன்னேற்ற முன்னணிக்கு கோஷம் போட்டோம், மீட்டிங்கில் பேசணும். எங்கள் ஊர் பக்கத்தில் திருவையாறில் தான் போட்டியிட்டார் சிவாஜி கணேசன் சார். போய் திருவையாறுலேயே ரோட்டில் படுத்து தூக்கி விடிய விடிய அவருக்காக வேலை செஞ்சோம், தோத்து போயிட்டார். ஸோ சினிமாவை இந்த சமூகம் அங்கீகரிக்கும் தமிழக மக்கள் அங்கீகரிப்பார்கள் என்றால் சிவாஜி தோற்றிருக்க மாட்டார், ரஜினி பயந்து பின்வாங்கி இருக்க மாட்டார்.
ஆனால் சார் இந்த இடத்துல
ஆனால் நீங்கள் வந்து மற்ற மாநில மக்களை வந்து தகுதிப்படுத்தியும் தமிழக மக்கள் வந்து சினிமாவில் தலைவர்களை தேடுகிறார்கள் என்பது போன்ற ஒரு தோற்றத்தையும் உங்கள் கேள்வி எனக்கு உருவாக்குகிறது. தமிழக மக்கள் மிக தெளிவானவர்கள். ஏன் சரத்குமார் சினிமாவில் இருந்தாலும் வந்தார், ஏன் ஜெயிக்கல இன்னைக்கு?
அப்படி பார்க்கும்போது எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க, ஜெயலலிதா அவர்கள் எடுத்துக்கோங்க.
அதை தான் நான் கடைசியாக சொல்ல வரேன். கடைசியாக சொல்ல, சரத்குமார் சார் கட்சி ஆரம்பிச்சாரு, டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சாரு, பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு. பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாலும் பீக்கில் இருந்தார். ஒரு பொது பப்ளிக் மீட்டிங்லேயே எனது வாரிசு பாக்கியராஜன் எம்ஜிஆரே பேசினார். எம்ஜிஆர் எனது வாரிசு என்று அங்கீகரிக்கப்பட்டவர் பாக்கியராஜ் அவர்கள். அப்படிப்பட்ட ஜாம்பவான்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்க. என்ன நடந்துச்சு? ஏன் மக்கள் அவங்களை சினிமா நடிகர்னு ஏற்றுக்கல? மாபெரும் நடிகன் சிவாஜியை தோற்கடிச்சதுமா இந்த தமிழ் சமூகம் தோற்கடிச்சிருச்சு சிவாஜி சார். எம்ஜிஆர் என்கின்ற பிம்பம் அரசியலுக்குள் நுழைவதற்கு முன்பு அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினராகவும் பொருளாளராகவும் அறியப்பட்டார். அந்த கட்சியில நீண்ட நெடிய தூரம் டிராவல் செஞ்சிருக்கிறார். அந்த தொண்டர்களோட நீண்ட நெடிய நேரம் டிராவல் பண்ணியிருக்கிறாரு. தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. படங்கள்ல கருப்பு சிவப்பு கொடியை பிடிச்சிக்கிட்டு பாட்டு பாடியிருக்காரு. உதயசூரியன் சின்னத்தை வச்சு சிம்பாலிக்கா வச்சு பாடல்கள் பாடியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு அடிப்படையிலிருந்து திமுக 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 வளர்க்கப்பட்டு மக்கள்கிட்ட ஒரு கட்சிக்காரர், ஒரு அரசியல்வாதி என்று அறியப்பட்டே சினிமா பண்ணிக்கிட்டே இருந்தார். ஆனா விஜயோ இல்ல மற்றவர்களோ அரசியலுக்குள்ள வந்து இன்னைக்கு தான் அவங்க அரசியல்வாதி. எம்ஜிஆர் அப்படி இல்லை. எம்ஜிஆர் மாபெரும் பிம்பம். அன்னைக்கு இருந்தது வேறமா. அன்னைக்கு இன்டர்நெட் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, ட்விட்டர் கிடையாது, யூடியூப் கிடையாது. மனிதனுக்கு இருந்த ஒரே ஒரு என்டர்டைன்மெண்ட் சினிமா. அதில் தமிழ் ஆதர்ச நாயகனாக எம்ஜிஆர் பார்க்கப்பட்டார். சினிமாவில் தண்ணி அடிக்க மாட்டார், சினிமாவில் தம் அடிக்க மாட்டார், பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். இப்படிதான் அவர் திரைக்கதைகள் அமைக்கப்பட்டன. மக்கள் அப்படியே அவரை ஏற்றுக்கிட்டான். ஆந்திராவில் கிருஷ்ணர் வேஷத்தை மட்டுமே போட்டு போட்டு ஆந்திர மக்கள் என்டிஆரை கிருஷ்ணனாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிருஷ்ண பகவான் தான் என்டிஆர்னு பார்த்தாங்க. அந்த காலகட்டம் வேற. அவங்க அரசியல் ரீதியாக டிராவல் பண்ணாங்க. என்டிஆர் டிராவல் பண்ணாரான்னு தெரியாது, பட் அவர் கிருஷ்ண பகவானாக அறியப்பட்டார் தமிழ் ஆந்திராவில். அதனால் அவருக்கு ஓட்டு வாங்கினார். எம்ஜிஆர் அரசியல்வாதியாக மக்களால் பார்க்கப்பட்டார், திமுக காரர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். திமுக கட்டமைப்பு ரீதியாக தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. ஸ்ட்ராங்கா கட்டமைப்போட இருந்த கட்சியை ரெண்டா பொளந்துக்கிட்டு ஒரு வெளியே வந்தார். திமுகவில் இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்தாங்க, திமுகவில் இருந்த ஒன்றிய செயலாளர்கள் வந்தாங்க, மாவட்ட செயலாளர்கள் அவர் கூட டிராவல் பண்ணாங்க. அவர் தனிப்பட்ட முறையில் கட்சி ஆரம்பிக்கல, ஒரு கட்சியை உடைத்து ஒரு கட்சியை உருவாக்கினார். திமுக என்கின்ற தீய சக்தி, கருணாநிதி என்கின்ற தீய சக்தியை ஒழிக்கிறது தான் ஒற்றை கொள்கை அதிமுக. ஒற்றை கொள்கை அதிமுக தீய சக்தி கருணாநிதியை அழிக்கணும், அரசியலில் வாழ விடக்கூடாது. இதுதான் எம்ஜிஆரோட பாணி, இதுதான் ஜெயலலிதா அம்மாவோட பாணி. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி ஸ்டாலின் வெற்றி பெறுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதே அதிமுக நோக்கம் செயல்பட்டு இருக்காரு. ஸ்டாலின் என்ன தேர்தலில் ஜெயிக்கணும், நீ வந்து போதைப் பொருளுக்கு எதை போராடு, தண்ணி வேணும்னு போராடு, நீ என்ன வேணாலும் அறிக்கை கொடுத்துக்க, ஆனால் உன் மேலே நான் கேஸ் போட மாட்டேன், என் மேலே நீ கேஸ் போடக்கூடாது. நான் திருடுவேன் 5 வருஷம், நீ திருடிக்கலாம் 5 வருஷம். நீ திருடினதை நான் கண்டுக்க மாட்டேன், நான் திருடினதை நீ கண்டுக்காது. அண்டர் கிரவுண்ட் டீலிங்.
சார், அப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ பாருங்கள், போதைப் பொருள் வழக்கில் வந்துட்டு எடப்பாடி அவர்கள் மீது மான நஷ்ட வழக்கு வந்து தொடுத்திருக்கிறாரு முதல்வர் அவர்கள்.
மாதிரி போதைப் பொருளுக்கு எதிராக அதிமுக போராடுவதற்கு அதிமுகவுக்கு எந்த விதமான தார்மீக கடமையும் பொறுப்பும் இல்லை.
அப்படி கூட எப்படி சார்,
அதற்கு அவர்கள் அருகதையற்றவர்கள்.
ஏன் இப்படி சொல்லிடுறீங்க
2013 இதே ஜாபர் சாதிக்கு போதை தடுப்பு வழக்கில் பம்பாயில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவன் பாஸ்போர்ட் முடக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு இன்றும் நிலுவையில் இருக்கிறது. 2013க்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வர்றான், தமிழ்நாட்டில் போதைப் பொருளை கடத்துறான், தமிழ்நாட்டில் ஒரு வழக்கு அவன் மேல பாயுது. ஜக்குபாய் என்கின்ற வெளிவராத திரைப்படத்தின் ஆடியோ வீடியோ கேசட்டை வெளியிட்டு அதற்காக ஜெயிலுக்கு போறான். அப்பெல்லாம் இங்க ஆட்சியில் இருந்தது யாரு? அதிமுக ஆட்சியில் இருந்துச்சு. இவன் போதை தடுப்பு காவல் பிரிவால் கைது செய்யப்பட்டு பம்பாயில் பிடிப்பட்டு ஜெயிலில் இருந்து ஜாமீன்ல வந்திருக்கிறான். கோர்ட்டு கேஸில் இருக்கு. இப்ப தமிழகத்தின் கியூ பிரான்ச்சும் தமிழகத்தினுடைய உளவுத்துறையும் அவனை கண்காணிக்க வேண்டுமா இல்லையா? அவனை கண்காணிக்க இந்த எடப்பாடி உத்தரவிட்டு இருக்க வேண்டுமா இல்லையா? இப்பதான் அவங்க கஞ்சா விற்கிறானா, போதைப் பொருள் விற்கிறானா? அவன் அதிமுக காலத்துல வித்திருக்கான். அப்ப சுலவா வித்தான். இன்னைக்கு கட்சியில சேர்ந்துட்டதுனால வெளிப்படையா வித்தான். திமுக என்கின்ற அரசியல் பாதுகாப்பு தனக்கு கிடைத்த காரணத்தினால் வெளிப்படையா விற்க ஆரம்பிச்சான். லோக்கல்லையும் வித்தான், இன்டர்நேஷனல்ல வித்தான், மாட்டிக்கிட்டான். அதிமுக ஆட்சி காலத்திலேயே அவன் போதைப் பொருள் கடத்தக்கூடியவன், போதைப் பொருள் விற்கக்கூடியவன் என்கின்ற கியூ பிரான்ச்சுக்கு தகவல் தெரியாம எடப்பாடியை அவனை கண்காணிக்காம விட்டார்.
சார்? அப்படி
இப்ப வந்து போராடக்கூடிய யோகியதை இந்த எடப்பாடிக்கு என்ன இருக்கு? எப்படி அந்த வரும்?
ஓகே, அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு காரணத்தை வச்சு எந்த ஒரு அரசியல் கட்சியுமே அப்போ அரசியல் பண்ணக்கூடாது இல்லை. அப்போ பார்த்தா பாஜக கூட தான் இப்போ வந்துட்டு தொடர்ந்து ஒரு வாரம் வந்துட்டு அந்த அவேர்னஸ் என்ன கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இது எப்படி எடுத்துக்கிறது?
பாஜக நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இல்லையே. நாங்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில் ஜாபர் சாதிக் போன்ற ஒருத்தர் வந்து குற்றவாளியாக அறியப்பட்டு வேற்று மாநிலத்தில் கைது செய்யப்பட்டு வழக்கு நடந்திருந்தால் அவனை கண்காணித்து அவன் செயல்பட விடாமல் பாஜக அரசாங்கம் முடக்கிருக்கும். நாங்கள் என்ன பியூர் அரசியல்வாதியை தலைவராக வச்சுருக்கோம். இன்டர்நேஷ்னல் லெவலில் தேடி பிடிச்சி குற்றவாளிகளை கொண்டு வந்து நொங்கெடுத்த அண்ணாமலை என்ற IPS அதிகாரியை தலைவராக வச்சுருக்கோம். அவர் கூறுவது போல அவர் புலனாய்வு செய்து வெளியிடுவது போன்ற ஊழல் குற்றச்சாட்டுகளை எந்த அரசியல்வாதியாவது வெளியிடுறானா? இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய என்சிபியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய பேட்ச்மேட். அவரை மும்பையிலேருந்து கொண்டு வந்தது யாரு? எல்லாத்தையும் புள்ளி வச்சதெல்லாம் கூட்டி பார்க்கணும், கூட்டி கழிச்சு பார்க்கணும். புரியுதுங்களா? இந்த மாநில மக்களுக்காகவும் இந்த மாநில மக்களை காப்பாற்ற வேண்டுவதற்காகவும் போதையிலிருந்து விடுபட செய்வதற்காகவும் நான் கணிக்கிறேன். அண்ணாமலை அவர்களின் தலையீட்டின் பேரில் தான் இங்க என்சிபி தலைவராக அண்ணாமலையின் பேட்ச்மேட்டை இங்கே வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான அதிகாரி இங்கே வந்தால்தான் இந்த நெட்வொர்க் அடிச்சு ஒட்டச்சு காலி பண்ணி இந்த விஷயத்திலிருந்து மக்களை விடுவிக்க முடியும்னு அவர் நம்பியிருக்காரு. அதனாலதான் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடந்தது அப்படின்னு நான் பார்க்கறேன். அது உண்மை என்னன்னு எனக்கு தெரியாது.
நீங்க இப்படி பாக்குறீங்க, அது உண்மையோ பொய்யோ அது அவர் பக்கம் வச்சுப்போம். ஆனா அண்ணாமலை வந்தா இப்படி ஒரு மாற்றம் வரும் நீங்க நம்புறீங்களா?
100% மாற்றம் வருமா? 100% மாற்றம் வரும். இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் மாறி இருக்குமா? நம்ம மாநிலத்தை பொருளாதார ரீதியாக பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்துக்கு முன்னேறிடுச்சு. சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன், பானிபூரி விற்கிறவன், பான்பராக் வாயன்னு சொல்லிட்டு இருந்த உத்தரப்பிரதேச மக்களுக்கு மிகப்பெரிய அரசாங்கம் அமைந்து ஒரு துறவியின் ஆட்சியின் கீழ் அந்த மாநிலம் எவ்வளவு பெரிய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. போன மாசமா ஒரு 20 நாளைக்கு முன்னாடி பிரதமர் நரேந்திர மோடி உத்தரப்பிரதேசத்துல வெளிநாடுகளிலிருந்து முதலீடு செய்யக்கூடிய நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட 10 லட்சம் கோடிக்கான திட்டங்களை துவைக்கிறாங்க. கொலாபரேஷன்ல அந்நிய நேரடி அந்நிய முதலீட்டுல எங்கால் வந்து 6000 கோடிக்கு வாங்கிவிட்டு நாங்க தான் இந்தியாவிலே பெரிய அந்நிய முதலீட்டை மீட்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு இங்க பெருமை பீத்திக்கிட்டு கலர் கலராக கோட்டு போட்டுக்கிட்டு போய் பேசிக்கிட்டு இருந்துட்டு ஸ்பெயினுக்கு போய் ஸ்பெயின்ல முதலீட்டை இருக்க போறோம். அந்த நாடே பிச்சை எடுத்துட்டு இருக்கு. அந்த நாட்டில் போய் இவரு முதலீடை கொண்டு வர போறாராம். அங்கே போய் ஒரு 10 நாள் டூர் ப்ரோக்ராம் நடத்திட்டு, ஏமா எனக்கு ஒரு கேள்வி, நீங்கள் தெரிஞ்சா சொல்லுங்க, ரொம்ப நாளாக இல்லை நீங்கள் மீடியாவில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், பெரிய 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 மீடியாவெலாம் இருக்கீங்க நீங்கள். எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு முதலமைச்சர் வெளிநாடு போறாருனாமா உளவுத்துறை ஐஜி ஏமா அழைச்சிட்டு போறாரு? எனக்கு தெரியல. பொண்டாட்டி அழைச்சிட்டு போகலாம், பிள்ளைய அழைச்சிட்டு போகலாம், தன் மருத்துவரை அழைச்சிட்டு போகலாம், மருத்துவத்தை பார்த்து தன்னோட குடும்ப மருத்துவரை அழைச்சிட்டு போகலாம். உளவுத்துறை ஐஜி எதுக்கு ஒரு வெளிநாட்டில் அந்நிய முதலீடுல இருக்க போறப்ப, முதலீடுகளை இருக்க போற நிதித்துறை செயலாளரை அழைச்சிட்டு போகலாம், தொழில்துறை செயலாளரை அழைச்சிட்டு போகலாம். எதுக்கு உளவுத்துறை ஐஜி எல்லாம் அழைச்சிட்டு போய் கலர் கலராக கோட்டு போட்டு 10 நாள் போஸ்ட்லாம் கொடுத்தா ஒரு போட்டோ ஷூட் நடத்திட்டு திரும்பி வந்துட்டு நான் போனேன் 3000 கோடிக்கு முதலீடை கொண்டு வந்தேன், துபாய்க்கு போனேன் ஐயா 6000 கோடி முதலீடை கொண்டு வந்தேன், ஜப்பானுக்கு போனேன் 3000 கோடி கொண்டு வந்தேன்னு வாய் வார்த்தையிலேயே வடை சுட்டுக்கிட்டு இந்த 5 பைசா 3 வருஷத்துல வந்திருக்காமா அந்நிய நேரடி முதலீடு. நேற்று டாட்டா பண்ணியிருக்காங்க, டாட்டா இந்திய கொரோனா தொற்று ஆரம்பிச்சப்ப கோடி கோடி அள்ளி கொடுத்தான்.
அவன் இந்திய திருநாட்டில் வசிக்கக்கூடிய இந்தியன். நீ வெளிநாட்டுல இருந்து என்ன முதலீடு கொண்டு வந்த? துபாயில இருந்து சொன்னீங்க 6500 கோடி, எத்தனை கோடி வந்துச்சு? எங்க கட்டுமானம் நடக்குது? ஒண்ணுமே இல்லைம்மா, ஒண்ணுமே நடக்கல. இந்த மு க ஸ்டாலினுக்கு 11 15 மெடிக்கல் காலேஜ் கொடுத்துருக்குல்ல தமிழ்நாட்டுக்கு. அதிமுக ஆட்சியின் 10 ஆண்டு காலத்துல 15 மெடிக்கல் காலேஜ்களை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காரு மோடி கவர்மெண்ட். இவர் ஒண்ணுமே செய்யலைங்கிறார். 11 வந்தே பாரத் ரயிலை கொடுத்துருக்காரு, ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுத்துருக்காரு. அங்க நட்டு வச்சிருந்த கல்லை ஒன்றை திருடி போயிட்டார் உதயநிதி ஸ்டாலின். போய் கல்லை வச்சுக்கிட்டு எய்ம்ஸ் எங்க எய்ம்ஸ் எங்கன்னு கேட்டார். இப்ப நான் உதயநிதி ஸ்டாலினுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் டேரிங்கா ஒரு கேள்வி கேட்கிறேன். டேரிங்கான கேள்வி, ஒரே கேள்வி. கருணாநிதியின் ஆட்சி காலத்துல திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாங்குநேரியில் ஒரு IT park அமைக்கப்படும், தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும் சொல்லி அதற்கான நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டன. அங்க போர்டு இருக்கு, தொழில்நுட்ப பூங்கா அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்ட இடம்னு. 20 வருஷம் ஆச்சு, கரெக்டுங்களா? 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நிலம்லாம் கையகப்படுத்தியாச்சு. அங்கே என்ன IT park வரல? அங்கே இருந்த செங்கல் எல்லாம் யார் திருடிட்டு போனா? உதயநிதி ஸ்டாலின் திருடிட்டு போனாரா? இல்லை அங்கே இருந்த கட்சிக்காரன் ஒன்றிய செயலாளர் திருடிட்டு போனாரா? யார் திருடிட்டு போனா? ஏன் IT park வரல, எய்ம்ஸ் வரலன்னு கேட்டில்ல. இங்க உள்கட்டமைப்பு வசதிகள் பெருசா இருக்கு. அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவமனைகள் இருக்கின்றன. அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவக் கல்லூரிகள் மேக்சிமம் வந்துடுச்சு. அனைத்து கிராமங்களிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கின்றன. மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் இருக்கின்றன. மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இயங்குகின்றன. எல்லா கட்டமைப்பும் மருத்துவ ரீதியாக தமிழ்நாட்டில் இருக்கு. அதுவும் பத்தாதுன்னு எய்ம்ஸ் மருத்துவமனை மத்திய அரசாங்கமா கொடுக்குது. மாநில அரசாங்கம் ரிக்வஸ்ட்லாம் பண்ணல. எடப்பாடி என்ன மாநில போய் ரிக்வஸ்ட் பண்ணாரா? இல்ல ஜெயலலிதா ரிக்வஸ்ட் பண்ணி இந்த எய்ம்ஸ் மதுரை வந்துச்சா? இல்ல, பிரதம மந்திரியா முடிவு பண்ணி தென்னிந்தியா முழுமைக்கும் ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு முடிவு பண்ணி ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனையை கொடுக்குறாரு. மற்ற மாநிலங்களில் ஒரு 11 18 எய்ம்ஸை உருவாக்குறாங்க. அதெல்லாம் சின்ன சின்ன 100 பெட்டடு, 75 பெட்டட் ஹாஸ்பிட்டல். ஆனால் சவுத் இந்தியா ஃபுல்லாக கொடுக்குறப்ப இதை வந்து 750 பெட்டட் ஹாஸ்பிட்டலாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மிக பொருட்செலவில் செய்யணும்னு ஜப்பான் கம்பெனியோட ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு இங்கே எய்ம்ஸை கொண்டு வந்தாங்க. இவங்க இடம் தேர்வு பண்ணி கொடுக்கறதுக்கே 4 வருஷம் ஆயிடுச்சு. செங்கிப்பட்டின்னாங்க, திருச்சின்னாங்க, தஞ்சாவூர், மதுரைன்னாங்க, கோயம்புத்தூர்னாங்க, போட்டு அலங்கமலம் கட்டிச்சு கடைசியாக இடத்த ஆக்குபை பண்ணி கொடுத்தாங்க. இங்கே தான் மதுரை தான் சொன்னாங்க. அப்புறம் மதுரையில் எங்கே இடத்த தேர்வு பண்ணி கொடுக்கறதுக்கு 4 வருஷம் ஆச்சு. 4 வருஷம் கழிச்சு பணிகளை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி முடிவு போனால் கொரோனா வந்துருச்சு. அதில் 2 வருஷம் போயிடுச்சு. அப்புறம் அந்த நிறுவனங்களோட பேசி இப்போ அந்த நிறுவனம் பணத்தை ஒதுக்கி கட்டுமான பணிகளும் துவங்கி விட்டன. ஆனால் நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா ஏன் இன்னும் எதையும் செய்யவில்லை? நீங்கள் யார் யார்கிட்ட நிலத்தை வாங்குனீங்களோ அந்த நிலத்தெல்லாம் அவங்களுக்கு திருப்பி ஒப்படைச்சிட்டீங்களா? அவங்களுக்கு நஷ்டஈடு கொடுத்தீங்களா? தொழில்நுட்ப பூங்கா நாங்குநேரியில் அமையாததற்கான காரணம் என்ன? தொழில்நுட்ப பூங்கா எங்கெங்கம்மா இருக்கு? கோயம்புத்தூர் இருக்கு, சென்னையில் இருக்கு. நாங்குநேரி என்பது அந்த தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய தொழில் அமைப்புகளே இல்லை, தொழில் நிறுவனங்களே இல்லை.
அந்த இடத்துல ஒரு தொழில்நுட்ப பூங்கா ஆரம்பிச்சு ஒரு ஐடி பார்க்கை உருவாக்கினா அந்த பகுதி மக்கள் படிச்சுட்டு அங்கே வேலைக்கு போவான். அங்கே உள்ள மக்களுக்கு ஒழுங்கான வேலை வாய்ப்புகள் அமையாதனால தான் அவன் ஜாதி ரீதியாக பிளவுபட்டு ரெண்டு அணியாக அடிச்சுக்கிட்டு சாத்துக்கிட்டு இருக்காங்க. தென் மாவட்டங்களில் ஜாதி கலவரம் அங்கே தான் நிறையா நடக்குது. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நம்ம படித்தோம்னா நம்ம ஐடி பார்க்கில் வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கை வந்துருந்துச்சுன்னா அவன் படிக்க ஆரம்பிப்பான். அவனுக்கு ஜாதி ரீதியாக கண்ணோட்டம் மறைந்து போகும். அப்போ அங்கே ஜாதிய கலவரம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை யோசனை பண்ணி நீ திட்டத்தை அறிவிச்சார்ல உங்க அப்பா. இன்னைக்கு உங்க அப்பா பேர்ல பேனா செலவு வைக்கிறேங்கிற, உங்க அப்பா பேர்ல மருத்துவமனைங்கிற, உங்க அப்பா பேர்ல நூலகங்கிற, உங்க அப்பா பேர்ல வந்து பஸ் ஸ்டாண்டுங்கிற. இன்னொரு விஷயம் தெரியுமாமா, தஞ்சாவூர்ல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே நிதியை வாங்கி ஒரு ஆடிட்டோரியம் கட்ட போறேன்னு நாங்க. சரி, ஆடிட்டோரியத்தை கட்டினதுக்கு அப்புறம் முத்தமிழ் வித்தகர் கலைஞர் மு. கருணாநிதி ஆடிட்டோரியம்னு பேர் வச்சிருக்காங்க. பணம் யார் கொடுத்ததுமா? மத்திய அரசாங்கம். அதே போலதான் இன்னைக்கு 4000 கோடி சொன்னீங்கல்ல, அந்த திட்டத்துக்கும் நோண்டி வேற தோண்டி பார்த்தா மத்திய அரசாங்கத்தோட பணமாக தான் இருக்கும். இவங்க ஸ்டிக்கர் தான் ஒட்டுவாங்க. அதே போல இப்போ vijay பற்றி தான் பேசியிருந்தோம், ஸ்டாக் மாறி போச்சு.
ஆமா.
ஸோ திரு vijay அவர்களே, ஒரு கருத்தை நீங்கள் சொல்லணும்னா விமர்சனம் செய்வதற்கு இந்திய பிரஜைகள் அனைவருக்கும் யாரை வேண்டுமானாலும் விமர்சனம் செய்வதற்கு முழு உரிமை உண்டு. அந்த உரிமை உங்களுக்கும் உண்டு. CAA என்ன, CAA சட்டம் ஏன் இயற்றப்பட்டது, யாருக்கு தர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க, எந்த வருஷம் வரைக்கும் உள்ளவங்களுக்கு தர்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க, CAA பற்றி இதற்கு முன்னாடி யார் யாரெல்லாம் என்னென்னலாம் பேசியிருக்காங்க. 1947 சுதந்திரம் அடைஞ்ச பொழுது, சுதந்திரம் அடைந்த ஒரு மாதத்திற்குள் காங்கிரஸ் காரிய கமிட்டி காந்தி தலைமையில் கூடி மைக்ரேட் ஆகி வந்த, பாகிஸ்தானிலிருந்து மைக்ரேட் ஆகி வந்த இந்துக்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும் காரிய கமிட்டியில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. 2013 வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது மன்மோகன் சிங் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. இதே போல புலம்பெயர்ந்து வந்த, பாகிஸ்தானிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த அந்த இந்துக்களுக்கு, பாவப்பட்ட ஜென்மங்களுக்கு நீங்க வந்து உடனடியாக தாய் உள்ளத்துடன் குடியுரிமை கொடுக்கணும் மன்மோகன் சிங் பேசியிருக்காரு. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொலிட் பீரோ மீட்டிங் கேரளாவில் நடந்தப்ப, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநாடு நடந்தப்ப அந்த மாநாட்டில் தீர்மானமே நிறைவேற்றிருக்காங்க. பங்களாதேஷிலிருந்து விட்டு புலம்பெயர்ந்து வந்த அந்த பட்டியலினத்தை சார்ந்த கோடிக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்து அகதிகளாக இருக்காங்க, அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. 1000 விஷயங்கள் எதிர்கட்சிகள் பேசிட்டு இருந்துச்சு. அதை தான் ஒருங்கிணைச்சு இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி செஞ்சிருக்கிறாரு. இந்த விஷயங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா? 2014 டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் இந்த 3 நாட்டிலிருந்து வந்த மத சிறுபான்மையினருக்கு, துன்புறுத்தப்பட்டவர்களுக்கு, மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டவர்களுக்கு கொடுக்குறாங்க குடியுரிமை. இதெல்லாம் தெரியுமா மிஸ்டர் vijay? அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. மொத்தம் எத்தனை பேருக்கு கொடுக்க போறாங்க தெரியுங்களா? 31,000 பேர். அந்த லிஸ்டி வெளியிட்டுருச்சு மத்திய அரசு. 31,000 பேருக்கு கொடுக்க போறாங்க. இந்த 31,000 பேருக்கு கொடுத்துருச்சுன்னா CAA சட்டம் செயலிலிருந்து போயிடும். ஒன் டைம் OTP ஆட்டம். இதெல்லாம் தெரியாம இவர் அவன் எதிர்த்துட்டான் நம்மளும் எதிர்த்துருவோம், எடப்பாடி எதிர்த்துட்டாரு நம்மளும் எதிர்த்துருவோம், சீமான் எதிர்த்துட்டாரு நம்மளும் எதிர்த்துருவோம், திமுக எதிர்த்துருச்சு நம்மளும் எதிர்த்துருவோம்னு இப்படி ஒரு கேடுகட்ட அரசியலை செய்யாதீர்கள். நீங்க அரசியலுக்கு வாங்க, ஸ்திரமான ஸ்ட்ராங்கான நேர்மையான ஒரு அரசியல்வாதியாக வளவாங்க. உங்களுக்கு இந்த மக்கள் எப்போதும் ஆதரவு தருவாங்க.